பிரியமானவர்களே இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் சவமா இருக்கிறீங்களா சந்தோஷமாக இருக்கீங்களா ஏதோ ஒரு கலக்கம் இருக்குதா வெளியில சந்தோஷம்லாம் தெரியுது சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுறேன் பண்றேன் உள்ளத்தின் ஆழத்துக்குள்ள ஒரு கலக்கம் இருக்குது ஒரு காரியத்தை நினைக்கும் போது கலக்கம் வருது சிலக்கு என்னென்ன புரியல ஒரு கலக்கமா இருக்குது அந்த மாதிரி ஃபீல் பண்றீங்களா ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி ஒரு கலக்கம் அந்த மாதிரி வருதா சில சமயத்தில் அப்படி இருக்கும் நான் கூட அதை ஃபீல் பண்ணி எல்லாமே நல்லா தான் இருக்கும் ஆனால் பாதிப்பு தெரியாது உள்ளத்து ஒரு கலக்கம் வரும் அது உள்ளத்தின் ஆழத்துலேருந்து அப்படி ஒரு கலக்கம் வரும் எதோ நடக்க போதோ அப்படின்ற ஒரு கலக்கம் அந்த மாதிரி நீங்கள் கலங்கிட்டு இருக்கீங்களா அல்லது உங்களுடைய குடும்பத்துலேருந்து ஒரு நிகழ்ச்சி உங்களுடைய வேலையில் பிஸ்னஸில் அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்ற ஒரு கலக்கம் உள்ளத்தில் வருதான் நல்லா அறிந்து கொள்ளுங்க நம்ம உலகத்தில் வாழ்கிறோம்ல நம்முடைய எதிராளியை எப்படி நம்மளை பயப்படுத்தணும் கலங்கப்படணும் பதில கவனமாக இருப்பான் காரணமே இல்லாமல் ஒரு பயத்தை உண்டாக்கிடுவான் காரணமே இல்லாமல் ஒரு கலக்கத்தை உண்டாக்கிடுவான் அப்போ உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு கலக்கம் இந்த மாதிரி ஒரு கலக்கம் உங்களுக்கு இருக்குதா இன்றைக்கு ஆண்டு ஒரு உங்களை பார்த்து சொல்றாரு யோவான் வன்பது நான்கு அதிகாரம் இருபத்தேழாம் சின்னத்தில் உங்களை இருதையும் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக இப்போ சில சம்பவத்தை கேட்ட உடனே உள்ள கலங்கிரும் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சீசர்களோடு பேசும்போது அவளை விட்டு அவர் பல்லவத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவதை குறித்து பேசுகிறார் தன்னுடைய மரணத்தை குறித்து அப்புறம் பல்லவத்துக்கு எடுத்து கொள்ளப்படுவதை குறித்து மூன்று வருஷம் இயேசுவோடு இருந்தோம் நம்ம விட்டு போக போறேன்னு சொல்றாரே இனி எப்படி வாழ போகிறோம் என்ன நடக்கும் ஒரு கலக்கம் அந்த மாதிரி ஒரு கலக்கம் உடைய உள்ளத்தில் இருக்கிறா என்ன ஆகுமோ தெரியலையே என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில என் கணவருடைய காரியத்தில் என் மனைவி காரியத்தில் என் வேலையில இப்படிலாம் சொல்றாங்க என்ன ஆகுன்னு தெரியலையே இப்படி ஒரு சட்டம் வருதுன்றாங்க இப்படி ஒரு காரியம் செய்ய போறாங்கன்றாங்க ஒரு கலக்கம் இந்த பாதிப்பு வந்துருமா ஒரு கலக்கம் இல்ல காரணமே இல்லாம இன்னும் பாதிப்பு வரல ஆனா உள்ளத்துல ஒரு கலக்கம் இது பிசாசு நம்ம இப்பவுமே கலக்கத்திலே வைக்க விரும்புகிறான் நம்ம உலக சூழ்நிலையில் சில சமயம் நமக்கு என்ன கலக்கம் வரும் எது காரணமா இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு என் பிள்ளைகளே உங்கள் இருதே கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக நான் உங்க கூட இருக்கிறேன் அதனால நீங்க விசுவாசமா இருங்க அப்படின்னு ஆண்டு சொல்றார் விசுவாசம் ஆண்டவர் மேல வைக்கிற விசுவாசம்தான் இந்த கலக்கத்துல இருந்து நம்ம மேற்கொள்ள முடியும் இயேசு என் கூட இருக்கிறாரு என்ன சம்பவித்தாலும் சரி அதை அவர் நன்மையாய் மாற்ற முடியும் அந்த தீமை என்னை அணுகாது என்னை சேதப்படுத்தாது அப்படின்ற ஒரு விசுவாசம் விசுவாசிக்கிறீங்களா உங்கள் இறுதியை கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்னிடத்தில் விசுவாசம் இயேசு சொல்லுகிறேன் விசுவாசம் உங்க கூட இருக்கிற விசுவாசம் இந்த விசுவாசங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கிறது தான் காலையில் உடனே வேற வாசிக்கணும் ஜெபிக்கணும் தான் சொல்லுவது ஆண்டுடைய வசனத்தை வாசித்து ஜெபிக்கும் போது விசுவாசம் கூட பலன் நடையும் அந்த விசுவாசம் வந்துட்டா எந்த சாத்தானுடைய பயங்கும் கலக்கமும் நம்மை மேற்கொள்ளாது அது வரும் போகும் நம்மள உலகத்துல இருக்கிற மனிதர்கள் தானே நான் ஊழியக்காரன் தானே என் வாழ்க்கையில் கூட வரும் சில சமயத்துல பயம் அப்படி கலக்கம் வரும் அப்போ நான் இயேசுவை துதிக்க ஆரம்பிச்ச உடனே விசுவாசத்தோடு அது விளைக்கிறோம் அப்ப நீங்க ஆண்டு துதிங்க இயேசுவே நீங்க ஏன் கூட இருக்கிறீங்க உங்களுக்கு தெரியாம என் வாழ்க்கையில எதுவும் நடக்க முடியாது எந்த சேதமும் வர முடியாது நீங்க எல்லாவற்றையும் எதுவாய் செய்வீங்க உண்மை துதிக்கிறேன்னு நீங்க விசுவாசத்தை அறிக்கேட்டு துதிங்க அந்த பயம் விளைகிறோம் கலக்க விளைகிறோம் நீங்க மாற்றத்தை பார்ப்பீங்க அப்ப இயேசு என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கணும் விசாசம் சொல்லுவா அவ்வளவுதான் முடிஞ்சது பாரு சூழ்நிலையை பாரு எல்லாம் அவ்வளவுதான் அவன் வேலை முடிஞ்சது பிஸ்னஸ் முடிஞ்சது உன் குடும்பம் அவ்வளவுதான் எல்லாம் சரிப்படுத்த முடியாது சூழ்நிலை வச்சு பிசாச பேசுவான் சிந்தனையில அப்படியே பேசுவான் ஆனா நீ அதை பார்க்காதபடி இயேசு சென்னு சொல்லி இருக்கிறான் பாருங்க பயப்படாத கலங்காத நான் கூட இருக்கிறேன் விசுவாசி அவ்வளவுதான் இன்றைக்கு அந்த சூழ்நிலை எல்லாம் மாறிடும் நீ எதை குறித்து கலங்குறீங்களோ அது இன்றைக்கே மாறி பயப்படுற மாதிரியோ கலங்குற மாதிரி ஒண்ணு நடக்காது இயேசுவே என் கூடவே இருக்கிறீங்க கலங்க மாட்டேன் என்ன வேணாலும் நடக்கலாம் அது நன்மையா நீங்க மாற்றுவீங்க தீமை என்னை சேதப்படுத்தாது நான் அற்புதங்களை பார்க்க போறேன் நான் விசுவாசிக்கிறேன் இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமையின்